ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதேருத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாசாலம் பங்கும் லங்காயதே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவ் கி ஜெய், ஸ்ரீல பிரபுபாத் கி ஜெய். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத்பாகவதம்.Canto1,Chapter7, துரோணரின் மகன் தண்டிக்கப்படுதல், பதம் 50. நகுலக சகதேவஸ்ச யுயுதானோ தனஞ்சயக பகவான் தேவகி புத்ரோ ஏ அன்யே யாஸ்ச யோஷிதக. டிரான்ஸ்லேஷன். நகுலன் மற்றும் சகதேவன் ராஜாவின் இளைய சகோதரர்கள். மேலும் சாத்யகி, அர்ஜுனன், தேவகி புத்திரரான பரமபுருஷ பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர், பெண்கள் மற்றும் பிறர் ஆகிய அனைவரும் ஏக மனதாக யுதிஷ்டிர மகாராஜனின் கருத்தை ஆதரித்தனர். பதம் 51. தத்ர ஆக அமர்ஷிதோ பீமஸ் தஸ்ய ஸ்ரேயான் வதக சம்ருதக ந பர்துர் ந ஆத்மனஸ்ச அர்த்தே யோஹன் சூப்தான் சிசூன் விருதா. டிரான்ஸ்லேஷன். ஆயினும் பீமன் அதற்கு சம்மதிக்கவில்லை. சுயநலனுக்காகவோ அல்லது தலைவனின் நன்மைக்காகவோ கூட அதை செய்யாமல் எந்த பிரயோஜனமும் இல்லாமல் உறங்கிக் கொண்டிருந்த குழந்தைகளை கோபத்துடன் கொலை செய்தவனான இந்த குற்றவாளியை கொன்று விடும்படி பீமன் கூறினார். பதம் 52. நிசம்சிய பீமகதிதம் திரௌபத்யாச்ச சதுர்புஜக ஆலோக்கிய வதனம் சக்யூர் இதம் ஆக ஹசன் இவ. டிரான்ஸ்லேஷன். சதுர்புஜ அதாவது நான்கு கரங்களை கொண்ட மும்மூர்த்தி, சாரி சதுர்புஜ அதாவது நான்கு கரங்களை கொண்ட மூர்த்தியான பரமபுருஷ பகவான் பீமன், திரௌபதி முதலானவர்களின் வார்த்தைகளை கேட்டபின் அவரது பிரிய நண்பனான அர்ஜுனனின் முகத்தை நோக்கியவாறு நகைப்பது போல பேசத் துவங்கினார். Purport by Srila Prabhupad. Jai Srila Prabhupad. பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் இரு கரங்களை கொண்டவராவார். அவர் ஏன் நான்கு கரங்களை உடையவர் என்று அழைக்கப்படுகிறார் என்பதற்கு ஸ்ரீதர சுவாமி விளக்கம் அளிக்கிறார். பீமனும் திரௌபதியும் அஸ்வத்தாமனை கொல்லும் விஷயத்தில் நேர் எதிரான கருத்துக்களை கொண்டிருந்தனர்.
அவன் உடனே கொல்லப்பட வேண்டும் என்று பீமன் விரும்பினார். ஆனால் திரௌபதியோ அஸ்வத்தாமனை காப்பாற்ற விரும்பினாள். பீமன் கொல்ல தயாராக இருப்பதையும் திரௌபதி அதை தடுப்பதையும் நாம் கற்பனை செய்து பார்க்க முடியும். அந்த இருவரையும் தடுப்பதற்காக பகவான் மேலும் இரு கரங்களை வெளிப்படுத்தினார். ஆதி புருஷராகிய பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் இரு கரங்களுடன் மட்டுமே காட்சியளிக்கிறார். ஆனால் அவரது நாராயண ரூபத்தில் அவர் நான்கு கரங்களுடன் காட்சியளிக்கிறார். நாராயண ரூபத்திலுள்ள அவர் தமது பக்தர்களுடன் வைகுண்ட லோகங்களில் வசிக்கிறார். ஆனால் அவரது ஆதியான ஸ்ரீ கிருஷ்ணரின் ரூபத்திலுள்ள அவர் ஆன்மீக வானில் இருக்கும் வைகுண்ட லோகங்களை விட மிகவும் உயரத்தில் இருக்கும் கிருஷ்ணலோகத்தில் வாழ்கிறார். ஆகவே ஸ்ரீ கிருஷ்ணர் சதுர்புஜ என்று அழைக்கப்படுபவரானால் அதில் எந்தவித முரண்பாடும் இல்லை. தேவைப்படுமானால் அவரது விஸ்வரூபத்தை அர்ஜுனனுக்கு அவர் காட்டியதைப் போல நூற்றுக்கணக்கான கரங்களையும் பகவானால் காட்ட முடியும். ஆகவே நூற்றுக்கணக்கான ஆயிரக்கணக்கான கரங்களை காட்டக்கூடியவரான பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரால் தேவைப்படும் பொழுது நான்கு கரங்களையும் கூட காட்ட முடியும். அஸ்வத்தாமனை என்ன செய்வது என்பதை பற்றி அர்ஜுனன் குழப்பம் அடைந்திருந்த பொழுது அர்ஜுனனுக்கு மிகவும் பிரியமான நண்பர் என்ற முறையில் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் இந்த விஷயத்திற்கு ஒரு தீர்வு காண தாமாகவே முன்வந்ததுடன் புன்னகையும் செய்தார். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத்பாகவதம்.Canto1,Chapter7 துரோணரின் மகன் தண்டிக்கப்படுதல் என்னும் தலைப்பில் பதம் 52 ஸ்ரீல பக்தி வேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவ் கி ஜெய். ஸ்ரீல பிரபுபாத் கி ஜெய். ஹரி போல்.